அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. ராசி சக்கரத்தில் ஒன்பதாவதாக அமைந்திருக்கக்கூடிய ராசி இந்த தனுசு ராசி. இந்த தனுசு ராசி அன்பர்கள் எல்லாருக்கிட்டையுமே ரொம்ப சகஜமாக பழகக்கூடியவங்க. அதே மாதிரி இவங்க யாரிடமும் வந்து சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் காட்ட மாட்டாங்க. அவங்க பெரியவங்க, அவங்க சின்னவங்க, ஏழை பணக்காரன் அப்படிங்கிற அந்த கருத்து வேறுபாடு காட்டாமல் பழகக்கூடியவங்களாம் இந்த தனுசு ராசி அன்பர்கள் இருப்பாங்க. எல்லோரிடமே ரொம்ப அன்பாகவும் பாசமாகவும் இருக்கக்கூடியவங்க. இவங்கக்கிட்ட நிறைய நல்ல குணங்கள் இருக்கும். அதே மாதிரி மற்ற ஒரு சில இடத்துலலாம் இந்த தனுசு ராசி அன்பர்கள் இருக்கிறாங்க அப்படின்னா அந்த இடமே களை கட்டுற மாதிரி தான் இருக்கும். ரொம்ப நகைச்சுவை உணர்வு மிக்கவங்களாக இந்த தனுசு ராசி அன்பர்கள் இருப்பாங்க. ஏதாவது ஒரு நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டாங்க கூட இந்த தனுசு ராசி அன்பர்களும் அந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டாங்கன்னா அந்த இடமே பார்த்திங்கன்னா ரொம்ப ஜெகஜோதியாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி இவங்களுக்கு பயணம் செய்கிறது அப்படிங்கிறது ரொம்ப பிடித்தமான ஒரு விஷயம். அதே ரொம்ப நம்பிக்கையானவங்க இந்த தனுசு ராசி அன்பர்கள். அது மட்டும் இல்லாமல் இவங்கக்கிட்ட இருக்கிற ஒரு சிறப்பான குணம் என்ன அப்படின்னா வெளிப்படையாக பேசுவாங்க. எல்லாரும் ஒவ்வொருத்தரும் பார்த்திங்கன்னா அவங்கக்கிட்ட இருக்கிற பணத்துக்கு மதிப்பு கொடுத்து பேசக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஆனால் இந்த தனுசு ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய குணத்துக்கு மதிப்பு கொடுக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. அதே மாதிரி ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா முன்கூட்டியே கொஞ்சம் ஆராயும் திறன் உடையவங்களாக இந்த தனுசு ராசி அன்பர்கள் இருப்பாங்க. இவங்கக்கிட்ட பார்த்தீங்க அப்படின்னா இவங்களுடைய வாழ்க்கை பார்த்திங்கன்னா பல வீரதீர செயல்களை செய்யக்கூடியவங்க இந்த தனுசு ராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். யாரும் தெரியாத, யாருக்கும் புரியாத ஒரு விஷயத்தை கூட புதிதாக கண்டுபிடித்து செயல்படுத்தக்கூடியவங்களாக இவங்க இருப்பாங்க. அப்படிப்பட்ட தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் முப்பது நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, தொழில், வியாபாரம், குடும்ப வாழ்க்கை, நிதி நிலைமை இதெல்லாம் எப்படி அமையும் போது, அடுத்து வருகின்ற முப்பது நாட்களும் உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கா, இந்த மாதத்தில் எந்த ஒரு விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும், என்ன செஞ்சால் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் அந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் தனுசு ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது தனுசு ராசியில் இருந்தாங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அதே மாதிரி உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அல்லது ஜோதிடர்கிட்ட ஆலோசனை வேணும், நாங்கள் கடன் வாங்குகிறோம், மறுபடியும் மறுபடியும் கடன் வாங்குகிற சுச்சுவேஷனே தான் எங்களுடைய வாழ்க்கையில் வந்துக்கிட்டே இருக்குது, அதெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு நீங்கள் பல டைமு மண்டையை பிச்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க. அதுக்கெல்லாம் உங்களுடைய சுய ஜாதக விவரங்களை மேலே டிஸ்கிரிப்ஷனில் வந்து ஒரு ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. நிச்சயமாக உங்களுடைய அந்த சந்தேகங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு தீர்வு வழங்குவார். இந்த தனுசு ராசி அன்பர்கள் எப்பவுமே கொடுத்த வாக்கை காப்பாற்றணுங்கிற ஒரு துடிப்போடு செயல்படக்கூடியவங்க. இது உண்மையா இல்லையா தனுசு ராசி அன்பர்களே? மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க.
இந்த டிசம்பர் மாதம் கொஞ்சம் யோசனைகளை செய்து அதுக்கப்புறம் நீங்கள் வெற்றி பெறக்கூடிய ஒரு மாதமாக இருக்குது. சின்ன சின்ன தடைகள் வரும். அந்த தடைகள்லாம் கொஞ்சம் யோசித்து செயல்படுங்க. கண்டிப்பாக இந்த மாதம் உங்களுடைய செயலுக்கு நல்ல ஒரு மதிப்பு நிறைந்த மாதமாக இந்த மாதம் அமையும் அமையும். அதே மாதிரி உங்களுடைய மேல் அதிகாரிக்கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுங்க. இந்த மாதத்தில் பொறுத்த வரையிலும் நீங்கள் ஏதாவது வாக்கு கொடுத்துருந்தீங்க அல்லது சொன்ன வாக்கை காப்பாற்ற முடியாமல் தவிக்கக்கூடிய ஒரு நிலை வரப்போகுது. கொஞ்சம் கவனமாக இருங்க. யாருக்கும் வாக்கு கொடுக்காதீங்க. அப்படி வாக்கு கொடுத்துட்டீங்க அப்படின்னா அதை காப்பாற்றுறதுக்காக படாத பாடுபட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. உங்களுடைய தைரியமும் தன்னம்பிக்கையும் அதை காப்பாற்றிரும் அப்படின்னாலும் கொஞ்சம் கவனமாக இருங்க. அடுத்தவங்க கிட்ட வீண் வாக்குவாதம் வேண்டாம். எந்த ஒரு முடிவுமே சட்டுன்னு முடிவு எடுக்கக்கூடியவங்க நீங்கள். ஆனால் இந்த டைமு இந்த பிரச்சனையினால கொஞ்சம் மனக்குழப்பம் ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. நல்ல விஷயங்களை தள்ளி போட வேண்டாம். உடனே முடிவெடுத்து அதை செயல்படுத்துறது ரொம்பவும் நல்லது. ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா வீடு வாங்கலாம் அல்லது ஏதாவது ஒரு மனையாவது வாங்கலாம், வீட்டுக்கு தேவையான ஒரு ஆடம்பர பொருளெல்லாம் வாங்கலாம் அப்படிங்கிற விஷயத்தில் கொஞ்சம் க அவசரம் வேண்டாம். கொஞ்சம் நிதானமாக இருங்க. ஏன்னா திடீர்னு ஒரு கடன் வாங்கி நீங்கள் அந்த பொருளெல்லாம் வாங்கி போட்டீங்கன்னா சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. தொழில் செய்கிறவங்களுக்கு நண்பர்கள் உதவி செய்வாங்க. இந்த டைம் உங்களுடைய தொழிலை விரிவுபடுத்தலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக விரிவுபடுத்துங்க. நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். அதே மாதிரி சிலர்லாம் பார்த்தீங்கன்னா வெளிநாடு பயணம் போகலாம், வெளிநாட்டுக்கு போய் ஏதாவது ஒரு வேலை செய்யலாம் அப்படின்னு ரொம்ப நாளாக யோசிச்சுட்டு இருந்திருப்பீங்க. அதெல்லாம் சின்ன சின்ன தடைகள் இருந்துக்கிட்டே இருந்திருக்கும். ஆனால் இந்த டைமு நீங்கள் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா வெளிநாடு செல்வதற்கான யோகமெல்லாம் இருக்குது. வெளிநாட்டிலிருந்து கூட ஏதாவது ஒரு நல்ல தகவல் உங்களை தேடி வரும். அதுவும் உங்களுக்கு ஆதாயம் நிறைந்ததாக தான் அமையும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு வேலை சார்ந்த விஷயங்கள்ல நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா சம்பள உயர்வு, ஊதிய உயர்வு இந்த மாதிரி ஏதாவது ஒன்று கிடைக்கக்கூடிய யோகம் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு அமையும். வேலையில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன இடமாற்றம் கண்டிப்பாக நடக்கும். அதே மாதிரி குடும்பத்துலேயும் ஏதாவது ஒரு விஷயம் இந்த டைமு நீங்கள் முன்ன நின்று நடத்துகிற மாதிரி இருக்கும். அதெல்லாம் கொஞ்சம் யோசித்து முடிவெடுங்க. அப்படி யோசித்து முடிவெடுத்தீங்கன்னா உங்களுக்கு சாதகமான பலனாக அது அமையும். அதே மாதிரி உங்களுடைய தாயார் அல்லது தாய் வழி உறவுகளால் ஏதாவது சின்ன சின்ன மனக்கசப்பு ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே டைமில் அந்த முக்கிய முடிவுகள்லாம் எடுக்கும்போது மற்றவங்கக்கிட்ட கொஞ்சம் கலந்து ஆலோசிச்சுட்டு அதன் பிரகாரம் நீங்கள் முடிவெடுக்கிறது ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி பிள்ளைகளுடைய படிப்பில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. அவங்க கொஞ்சம் கவனச்சிதறல் போன்ற பிரச்சனைகளால் இருக்க போகிறாங்க. குழந்தைங்களோட உடல் நலத்துலேயும் அவங்களுடைய படிப்புலேயும் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. குழந்தை பேர் இல்லாத இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு குழந்தை பேர் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த டிசம்பர் மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம்.
மாதிரி திருமண வயதில் இருக்கிறவங்க வரன் தேடிட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த மாதத்தில் நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய சூழ்நிலையெல்லாம் இருக்குது. நீங்கள் எடுக்கும் ஒவ்வொரு முடிவுமே உங்களுக்கு கொஞ்சம் சின்ன சின்ன தடைகளை உண்டு பண்ணி அதுக்கப்புறம் தான் பல சாதனைகள் செய்ய முடியும். இந்த டைமு எந்த ஒரு விஷயத்துலையுமே நீங்கள் கொஞ்சம் அவசரப்படாமல் நிதானத்தை கடைபிடிங்க. கலைத்துறையை சேர்ந்த அன்பர்களுக்கு கடுமையான உழைப்புக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த டிசம்பர் மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு. நண்பர்கள் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பாங்க. அதே மாதிரி இந்த வாய்ப்பை நீங்கள் கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க. ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா புதிய ஆர்டர்கள்லாம் கிடைக்கும். வாய்ப்பை நழுவ விட்டுட்டீங்க அப்படின்னா மறுபடியும் வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு ரொம்ப நாள் ஆகும். அதனால் வாய்ப்பை கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க. அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு வெளிநாடு பயணம் செல்ல வேண்டிய ஒரு யோகம் இந்த அரசியல் துறையை சார்ந்த நண்பர்களுக்கு இருக்குது. அதே மாதிரி மேலிடத்துலேருந்து ஏதாவது ஒரு முக்கிய பொறுப்பு இந்த டைமு உங்களுடைய கைக்கு வந்து சேரும். அதனால் ரொம்ப மகிழ்ச்சிகரமாக நீங்கள் செயல்பட போகிறீங்க. பெண்களை பொறுத்தவரையிலும் ஏதாவது உடல் சம்மந்தமாக, ஆரோக்கியம் சம்மந்தமாக சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. உடல் ஆரோக்கியத்திலையும் கவனம் செலுத்துங்க. காரமான உணவுகளையும் வெளி உணவுகளையும் கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. ஆரோக்கியமான உணவுகளை எடுத்துக்கிறது ரொம்பவும் நல்லது. திருமணத்தில் இருந்த அந்த தடையெல்லாம் நீங்கி திருமணம் கைகூடி வருவதற்கான ஒரு யோகமெல்லாம் இருக்குது. வாய்ப்பை கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் அந்த விளையாட்டுத்தனத்தெல்லாம் கொஞ்சம் விட்டுட்டு படிப்பில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்துங்க. அதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குன்னா உடனடியாக உங்களுடைய ஆசிரியர்கிட்ட போய் அந்த டவுட்டை கிளியர் பண்ணிக்கிறது ரொம்பவும் நல்லது. தனுசு ராசியில் மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் உங்களுடைய முயற்சியில் சின்ன சின்ன தடைகள் இருக்கும். அதனால் கொஞ்சம் மனக்கவலை ஏற்படுற மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான சூழ்நிலை இருக்குது. எதுலேயுமே கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. கலைத்துறையில் இருக்கிறவங்களால நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த மாதமாக இந்த டிசம்பர் மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். குடும்பத்தில் குடும்ப உறுப்பினர்கள் உங்களுக்கு மகிழ்ச்சி தர மாதிரி உங்களுக்கு உறுதுணையாகவும் பக்கபலமாகவும் இருப்பாங்க. தொழில் வியாபாரத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. இந்த டைமு வருமானம் வர்றதில் சின்ன சின்ன தடைகள் வரும். உங்களுடைய புத்திசாலித்தனத்தையும் உங்களுடைய கடின உழைப்பையும் போட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு லாபம் நிறைந்த மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமையும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் முப்பது நாட்களுமே வாக்குவாதங்களை தவிர்த்துட்டு கொஞ்சம் புத்திசாலித்தனமாக செயல்பட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஒரு பலன் கிடைக்கும். வர வேண்டிய பணம் கரெக்டான டைமில் வரும். புத்திசாலித்தனம் ரொம்ப முக்கியங்க. உங்களுடைய பணியில் கூட சின்ன சின்ன குறுக்கீடுகள் வந்தாலும் அதை ரொம்ப சாமர்த்தியமாக சமாளித்து வெற்றி பெறக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருங்க. மற்றவங்கக்கிட்டையும் கொஞ்சம் ஆலோசனை கேட்டு அதன் பிரகாரம் நீங்கள் செயல்படுறது ரொம்பவும் நல்லது. உத்திராடம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் முப்பது நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படின்னா, நீண்ட நாட்களாக வர வேண்டிய அந்த பணம் இந்த மாதத்தில் வரும். அது உங்களுக்கு மகிழ்ச்சியை தர மாதிரி இருக்கும். உங்களுடைய அறிவு திறமையை பாராட்டக்கூடிய ஒரு யோகம்லாம் இருக்குது. இந்த மாதத்தில் ஏதாவது ஒரு முக்கிய பொறுப்பு உங்ககிட்ட ஒப்படைப்பாங்க.
அந்த பொறுப்பை வந்து நீங்கள் சிறப்பாக செயல்படுவீங்க. அதனால் மற்றவங்களுடைய பாராட்டும் உங்களுடைய மதிப்பும் உயரக்கூடிய ஒரு யோகம் இந்த உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதத்தில் அமையும். அடுத்தவங்களுடைய செயலுக்காக நீங்கள் குற்ற உங்களுக்கு ஏதாவது அவப்பேரோ குற்றச்சாட்டோ வருவதற்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. கொஞ்சம் கவனமாகவும் முன்னெச்சரிக்கையாகவும் இருங்க. இன்னும் உங்களுடைய வாழ்க்கையில் இந்த பிரச்சனையெல்லாம் இருக்குது அப்படின்னா அருகில் இருக்கிற சிவபெருமான் கோயிலுக்கு சென்று வியாழக்கிழமை தோறும் சிவபெருமானுக்கு தீபம் ஏற்றி வழிபட்டுக்கிட்டு வாங்க. அப்படி உங்களால் தீபம் ஏற்ற முடியல முடியலங்கிற பட்சத்தில் சிவபெருமானையாவது வலம் வந்துக்கிட்டு வாங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு பலன் கிடைக்கும். அருகில் இருக்கிற சிவன் ஆலயம், ஏதாவது ஒரு சிவன் ஆலயம் இருந்தது அப்படின்னா வியாழக்கிழமை தோறும் மறக்காமல் போய் அந்த கோயிலில் வழிபட்டுட்டு வாங்க. அந்த சிவபெருமான அருளால் இந்த பிரச்சனைகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக முடியும். வருகின்ற நாட்களில் உங்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் பதினெட்டு, பத்தொம்போது, இருபது ஆகிய தேதியெல்லாம் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் நீங்கள் புதிய முயற்சி எதுலேயும் ஈடுபட வேண்டாம். Thank you.